கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த dhanush மற்றும் aiyswarya ஜோடிகள் வந்து மீண்டும் இணைய இருப்பதாக வந்து சமூக வலைதளத்தில் வந்து பரவலாக வந்து பரவி கொண்டு வருதுங்க. நடிகர் dhanushும் ரஜினிகாந்தின் மூத்த மகளான டைரக்டரான ஐஸ்வர்யாவும் வந்து ரெண்டு பேரும் காதலிச்சு 2004ஆம் ஆண்டில் வந்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு ஆண் குழந்தைகள் வந்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பையனுக்கு வந்து 17 வயசும், ஒரு பையனுக்கு வந்து 13 வயசும். இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையுமே வந்து ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியாகவும் சுவாரஸ்யமாகவும் வந்து போய்கொண்டிருந்த நிலையில் வந்து 2022ஆம் ஆண்டு வந்து ரெண்டு பேருமே வந்து கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பிரிவதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா இண்டஸ்ட்ரியில் வந்து பாலியல் சம்மந்தப்பட்ட குற்றங்கள் வந்து அதிகரிச்சுட்டு வர மாதிரியும், தமிழ்நாடு ரீதியில் வந்து டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து குற்றங்களை வந்து அதிகரித்து வர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் வந்து ரீசெண்டாக வந்து கருத்து வேறுபாடு காரணமாக வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்வதாக சொல்லியிருந்தாங்க. ஜெயம் ரவி அதே போல் வந்து ரீசெண்டாக ஒரு 2 வீக் முன்னாடி வந்து அவருமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா கருத்து வேறுபாடு காரணத்தினால மனைவியை வந்து பிரிவதாக சொல்லியிருக்காங்க. இவங்களோட பிரிவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி மற்றும் மக்கள் ரீதியில் வந்து ரசிகர் மத்தியிலுமே வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரோட குடும்பத்தினருமே வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்கிற முயற்சியுமே வந்து அந்த டைம் வந்து அவங்க பண்ணியுமே வந்து அதை கைவிடப்பட்டிருந்துங்க. இந்த நிலையில் வந்து கருத்து வேறுபாடுகளை வந்து மறந்து மீண்டும் இருவருமே வந்து ஒன்று சேர்ந்து இருப்பதாக வாழ்வதாக வந்து சமூக வலைதளத்தில் வந்து நிறைய பேர் வந்து பரப்பி கொண்டு வராங்க. அது எந்த காரணத்தினால வந்து அவங்க பரப்பி கொண்டு வராங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து தனது மகளுடன் வந்து இருவரும் மகனுடன் வந்து இருவரும் வந்து புகைப்படத்தை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஐஸ்வர்யா வந்து பகிர்ந்திருந்தாங்க. அந்த படத்துக்கு வந்து dhanush வந்து லைக் போட்டிருக்காருங்க. முதல்ல வந்து சில தினங்களுக்கு முன்பு வந்து ஓணம் சம்பந்தப்பட்ட இதில் வந்து கொண்டாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்த ஐஸ்வர்யா மற்றும் அவங்களுடைய மகன்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கப்பட்ட புகைப்படத்துக்கு வந்து மீண்டும் வந்து dhanush வந்து லைக் போட்ட காரணத்தினால வந்து மீண்டும் வந்து ரெண்டு பேரும் வந்து இணைந்து ஒன்றாக வந்து சேர்ந்து வாழ இருப்பதாக வந்து வந்து நிறைய பேர் வந்து பரவலான பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இணைந்து வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு dhanush தரப்பிலேயோ ஐஸ்வர்யா தரப்பில் வந்து எந்த ஒரு பரவலுமோ எந்த ஒரு தகவலுமே வந்து தற்போதைக்கு கிடைக்கப்படலந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். dhanush பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து குபேரா திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராருங்க. அதனை முடித்துவிட்டு இளையராஜாவுடைய வாழ்க்கை கதையிலுமே வந்து நடிக்க இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அவருடைய அண்ணனான செல்வராகவன் இயக்கத்தில் ஆயிரத்தில் ஒருவன் 2 திரைப்படத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அவருடைய இயக்கத்தில் வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அவர் டைரக்டருமே வந்து பண்ண இருப்பதாக சொல்லியிருக்காங்க. குபேரா திரைப்படத்தில் வந்து சேகர் கம்முலா இயக்கத்தில் வந்து உருவாகி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இளையராஜா திரைப்படம் வந்து அருண் மாதேஸ்வரன் இயக்கத்திலும் இவரோட இயக்கத்தில் வந்து ரீசெண்டாக ராயன் திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது குறிப்பிடத்தக்கதுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து dhanushோட லைஃப்பில் வந்து மாசாக இருந்தாலுமே வந்து 2026ஆம் ஆண்டில் வந்து ஹாலிவுட் ரீதியில் வந்து அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அந்தோனி ரோசோ இயக்கத்தில் வந்து ஹாலிவுட் ரீதியில் வந்து நடிக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பட வாய்ப்புகளிலே வந்து அவர் பயங்கரமான பிஸியில் வந்து இருக்கிற ஒரு நடிகர்னா தற்போதைக்கு dhanushமே வந்து ஒரு பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்குற மாதிரி பட்ட ஒரு படத்தில் வந்து அவர் நடித்து கொண்டு வராருன்னா அவருமே வந்து ஒரு முன்னணி நடிகராக வந்து தற்போதைக்கு வராது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
பட லைஃப் ஒரு பக்கம், வாழ்க்கை ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே வந்து பேலன்ஸ் பண்ணுறதுனா ரொம்பவே கஷ்டங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழ்கிறாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.